அய்யலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். அய்யலூர் பேரூராட்சியில் ungaludanstalin திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் சமூக நலத்துறை, வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று ஆன்லைன் மூலம் பதிவு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், அய்யலூர் பேரூராட்சி தலைவர் கருப்பன், செயல் அலுவலர் பத்மலதா, துணைத் தலைவர் செந்தில், வடமதுரை திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, மாணவரணி அமைப்பாளர் தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அவங்களுக்கெல்லாம் அரசாங்கமே நம்முடைய அதிகாரிகளை அனுப்பி, அலுவலர்களை அனுப்பி அந்த ஃபார்மெல்லாம் திருமணங்களுக்கெல்லாம் நீங்கள் முறையாக செஞ்சு கொடுக்கிறது. இப்படி எண்ணற்ற பணிகளை 13 துறைகள் மூலமாக 45 வகையான இளங்கோ அவர்களும், அதே போல துணை அமைப்பாளர் திரு மங்கை ஐயாண்டி அவர்களும் மற்றும் இங்கே நாகராஜன், சவுந்தரபாண்டி, வேற யாரும்?